Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கால்ல கருப்பு கயிறு கட்டுபவர்கள் இந்த தவறை மட்டும் செய்யக்கூடாது என்கிறது சாஸ்திரம். இந்த காலில் கருப்பு கயிறு கட்டுவதால் என்னென்ன நன்மைகள், அதற்குண்டான விளைவுகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கருப்பு கயிறு என்பது பல துஷ்ட சக்திகள் நம்மை நெருங்காமல் பாதுகாக்கும் ஒரு அரணாக தொன்று தொட்டு இருந்து வருகின்றது. மதங்கள் கடந்து இந்த கருப்பு கயிறு பல இடங்கள்ல மந்திரித்து அதற்கு சக்தி கொடுத்து பக்தர்களுக்கு கொடுப்பது உண்டு. இப்படி கருப்பு கயிறு அணிவதில் நம்பிக்கை கொள்ளக்கூடிய சிலர் கால்ல கருப்பு கயிறை அணிந்திருப்பதை நாம் பார்த்திருப்போம். கால்ல கயிறு அணிந்து கொண்டால் எப்படி அணிய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கோவில்கள்ல கருப்பு அல்லது சிவப்பு நிறங்கள்ல அதிகம் கொடுக்கக்கூடிய இந்த சுவாமி கயிறு மந்திர உருவேற்றி கொடுக்கப்படுகின்றது. இதை கடைகள்ல வாங்குவதை விட கோவில்கள்ல வாங்குவது ரொம்பவே சிறப்பு. கருப்பு கயிறு நம் உடம்பில் இருந்தால் நம்மை காத்து கருப்பு எதுவும் அண்டாது என்று நம் முன்னோர்கள் அதை ஒரு வழக்கமாகவே வைத்திருந்தார்கள், கயிறு கட்டுவதை. கருப்பு என்பது சிலருடைய குடும்பங்கள்ல ஒவ்வாத ஒரு நிறமாக இருக்கும். கருப்பு என்பதில் இருக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யம் நம்மை கெட்ட விஷயங்களிலிருந்து காக்கும் என்பது மட்டும் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருந்து வருகின்றது. கருப்பு கயிறை எந்த வயதினராக இருந்தாலும் உங்களுடைய வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். ஆண்கள் கண்டிப்பாக இடுப்பில் கருப்பு கயிறு அணிவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகும். அரைஞான் கயிறு எனப்படும் இந்த கயிறு உடம்பில் ஏதாவது ஒரு பகுதியில நம்மிடம் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு நியதி. துர்சக்திகளும் துர்தேவதைகளும் மந்திரிக்கப்பட்ட கயிற்றிற்கு அருகில் கூட நெருங்க முடியாது என்று கூறப்படுகின்றது. எனவே இதை நாம் கட்டிக்கொண்டிருப்பதால் ஏதோ ஒரு விதத்தில் அது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும் அல்லது பாதுகாப்பு உணர்வை நம்முள் விதைக்கும். எனவே கருப்பு கயிறு கட்டும் வழக்கம் இன்றும் தொடர்ந்து வருகிறது. கால்ல கருப்பு கயிறு கட்டுவதால் நம்மிடம் எந்த தீய சக்திகளும் நெருங்காது என்பது நம்பிக்கை. எந்த ஒரு கெட்ட சக்தியும் கால் பாதம் வழியாக நம்முள் நுழைகிறது. குறிப்பாக பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றை செய்து நடு ரோட்ல போட்டு வைத்திருப்பார்கள். திருஷ்டி கழித்து தெருவில் அப்படியே போடுவார்கள். இதை தெரியாமல் மிதிப்பவர்கள் கால்கள் வழியாக எந்தவிதமான கெட்ட சக்தியும் நுழைந்துவிடக் கூடாது என்பதற்காக கால்கள்ல பொதுவாக கருப்பு கயிறு கட்டப்படுகின்றது. கால்கள்ல கட்டை விரல் நகத்தில் மை வைத்து கொண்டால் துஷ்ட சக்திகள் நுழையாது என்று அந்த காலத்துல கூறுவார்கள். எனவே பாதங்கள் வழியாக நுழையக்கூடிய துஷ்ட சக்திகளை தடுத்து நிறுத்த காலில் கருப்பு கயிறு அணியப்படுகின்றது. இப்படி கருப்பு கயிறு அணிபவர்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ ராமஜெயம் உச்சரித்து 9 முடிச்சுக்களை கருப்பு கயிற்றில் போட்டுக்கொள்ள வேண்டும். அல்லது துர்காதேவி மந்திரங்களை நீங்கள் அந்த நேரத்துல உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தால் நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். இதை சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்துல அல்லது நண்பகல் 12 மணி அளவில் ஆஞ்சநேயர் கோவிலில் வைத்து இவ்வாறு மந்திரத்தை உச்சரித்து 9 முடிச்சுக்கள் போட்டு பின்னர் உங்களுடைய வலது காலில் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இதுவே கருப்பு கயிற்றை காலில் அணியும் முறையாகும். கருப்பு கயிறு கட்டிக்கொள்வது வெறும் திருஷ்டிக்காக மட்டும் கிடையாது. நம் உடம்பில் ஏதாவது ஒரு பகுதியில் கருப்பு கயிறு அணிந்து கொண்டிருப்பது நம்முடைய எண்ணங்களை தெளிவாக வைப்பதற்கு மிகவும் அவசியமாகும். உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். நீங்கள் கைகள்ல கருப்பு கயிறு அணிந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அது சில நாட்கள்ல இத்து போக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துல அந்த கயிறை நாம் அறுத்து விடுவோம். மீண்டும் புதிய கயிறை உடனே மாற்றாமல் இருந்து பாருங்கள். கயிறு கட்டி கொண்டிருக்கும் பொழுது உங்களிடம் இருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்திருக்கும். அந்த கயிறு அவிழ்த்தவுடன் ஏதோ ஒன்றை இழந்தது போன்ற ஒரு உணர்வு நம்மிடம் தோன்றும். மீண்டும் புதிய கயிறை மாற்றும் பொழுது உங்களை அறியாமலேயே ஒரு புதிய பலம் வந்த மாதிரி நம்மளால உணர முடியும். கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் பிறக்கும் என்பது ஒரு காரணமாகும். சிறு வயதிலேயே நமக்கு இதை பெரியவர்கள் சொல்லி வளர்த்திருக்கின்றார்கள். அது ஆழமாக பதிந்து மனதிற்குள் கயிறு இல்லை என்றவுடன் பலம் இழந்தது போல ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்கிற உணர்வு இருந்து கொண்டிருந்தால் எதிர்மறை எண்ணங்களுக்கு அங்கு இடமே இருக்காது. இந்த காரணத்தினால்தான் நம் உடலில் ஏதாவது ஒரு இடத்துல கருப்பு கயிறு இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. கருப்பு என்பது திருஷ்டியை போக்கும் நிறமாக இருக்கின்றது. உங்கள் மேல் விழும் திருஷ்டியை அந்த கருப்பு கயிறானது ஈர்த்து கொள்ளும். எனவே கைகளில், கால்களில், இடுப்பில், கழுத்தில் என்று ஏதாவது ஒரு இடத்துல கட்டாயம் கருப்பு கயிறு அணிந்து கொள்ளுங்கள். மேலும் கருப்பு கயிறு அணியும் பொழுது சில விதிமுறைகளையும் நம்ம பின்பற்ற வேண்டும். கோவில்கள்ல கொடுக்கக்கூடிய சாமி கயிறு அணியும் பொழுது அதில் இருக்கும் முடிச்சுக்கள் மந்திரங்கள் சொல்லி போடப்பட்டவையாக இருக்க வேண்டும்.
அதே போல நம் வீட்டிலும் கருப்பு கயிறு அணியும் பொழுது மந்திரங்களை சொல்லி முடிச்சுக்கள் போட்டு கட்டிக்கொள்வது சிறந்த பலனை கொடுக்கும். ஒரு சிலர் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே கயிறை அணிந்து கொள்வார்கள். அப்படி செய்யக்கூடாது. புதிதாக கயிறு கட்டிக்கொள்ள விரும்பினால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல கட்டிக்கொள்வது நல்லது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று கயிறு கட்டிக்கொள்ள வழக்கம் இருப்பவர்கள் கோயிலுக்கு சென்று கட்டிக்கொள்ளலாம். பூஜை அறையில் கிழக்கு பார்த்து அமர்ந்து கட்டிக்கொள்ளலாம். நீங்கள் அணிந்திருக்கும் கயிறை உங்கள் உடம்பின் அளவிற்கு ஏற்ப கத்தரித்துக் கொள்ள வேண்டும். இடுப்பில் மற்றும் கழுத்தில் அணியும் கயிறு 9 முடிச்சுக்களையும் கால் மற்றும் கைகளில் அணிந்து கொள்ளும் கயிற்றில் 3 முடிச்சுக்களும் போட்டுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முடிச்சை போடும் பொழுதும் ஓம் நமச்சிவாயா அல்லது ஓம் நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை உங்களுக்கு பிடித்த கடவுள்களுக்கு ஏற்ப உச்சரித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அதனை எங்கு கட்டிக்கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் கட்டிக்கொள்ளலாம். 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த கயிறை புதிதாக மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லது. கருப்பு கயிறை முதல் முதல்ல அணிந்து கொள்பவர்கள் சனிக்கிழமைகள்ல அணிந்து கொள்ள வேண்டும். வலது காலில் மட்டுமே இந்த கருப்பு கயிறை அணிந்து கொள்ள வேண்டும். ஆண் பெண் இருபாலரும் எவர் வேண்டுமானாலும் கருப்பு கயிறு தாராளமாக அணிந்து கொள்ளலாம். இந்த கருப்பு கயிற்றில் 9 முடிச்சுக்கள் இட்டுக்கொள்ள வேண்டும். 9 முடிச்சுக்களும் நவ கிரகங்களை குறிக்கிறது. அல்லது 3 முடிச்சுக்களை போட்டு காலில் கட்டிக்கொள்ளலாம். நவ கிரகங்களின் ஆற்றல்களை கட்டுப்படுத்தி நமக்கு நற்பலன்களை கொடுக்கவே இது போல கயிறுகள் கட்டப்படுகின்றன. வலது காலில் கயிறு கட்டுவதால் தரித்திரியம், பீடை போன்றவை நம் உடலிலிருந்து நீங்கும் என்கிறது நம்பிக்கை. சனிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கொள்ளுங்கள். அப்படி பிரம்ம முகூர்த்தத்துல எழ முடியாதவர்கள் நண்பகல் 12 மணிக்கு சரியாக இந்த கயிறு கட்டக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். சனிக்கிழமையெல்லாம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று 9 முடிச்சுக்கள் இடப்பட்ட கருப்பு கயிறு ஒன்றை அவருடைய பாதத்தில் வைத்து வணங்கி நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். கயிறு கட்டிக்கொள்ளும் பொழுது துர்காதேவி மந்திரம் அல்லது ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரம் அல்லது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தையோ அல்லது ஸ்ரீ ராமஜெயம் போன்ற மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். இது அந்த கயிற்றிற்கு சக்தியை கொடுக்கும். மேலும் கருப்பு கயிறு கட்டிக்கொண்ட பின்பு அதை அவிழ்ந்து விடாமல் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை கருப்பு கயிறை கட்டிவிட்டால் அடுத்தடுத்த முறை நீங்கள் கயிறு கட்டுவதை வழக்கமாகவே மாற்றிக்கொள்வீர்கள். முடிந்தவர்கள் 6 மாதம் அந்த கயிறு நன்றாக இருந்தால் 6 மாதம் வரை அதை கட்டிக்கொள்ளலாம். இல்லாதவர்கள் 48 நாட்கள் கட்டிவிட்டு மறுபடியும் புதிதாக அந்த கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்படி செய்யும் பொழுது உங்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி யோகம் வருவதை கண்கூடாக உங்களால் உணர முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.